வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். சோர்ந்து போய் வரும் அந்த காதலன் சோர்வை போக்க உற்சாகத்தை அழைக்கிறான் <laughs> மனைவியை. வாங்க கேட்கலாம். அடியே செல்லம்மா, கண்மூடி காத்திருக்கிறேன், தூங்கிவிட்டாயா என என்மேல் விழு, அசதியா என சோம்பல் முறி, கொடியாகப் படர்ந்து என் கவலைகளை சுருட்டு, உன் பூமேனியால் இறுக்கி என் சிந்தனைகளை சிதறடி, விரிந்து கிடக்கிறது என் சோகம். வா, மலைப்பாம்பாக என்னை பின்னிக்கொள். விரிந்து கிடக்கிறது என் சோகம், வா, மலைப்பாம்பாக என்னை பின்னிக்கொள். என் புலம்பல்களை வாயோடு வாய் வைத்து விழுங்கு. உன் இதழ்களின் வன்முறையில் என் மனம் சமாதானமாகட்டும். சில்லிட்ட என் கண்களை உன் மார்பு சூட்டில் அடைகாத்துக்கொள். சில்லிட்ட என் கண்களை உன் மார்பு சூட்டில் அடைகாத்துக்கொள். தழுவும் கைகளால் என்னை விட்டு நழுவட்டும் துயரம். என் சுமை குறைய நீ கொஞ்சம் பாரமாகு. என் சுமை குறைய நீ கொஞ்சம் பாரமாகு. நமக்கிடையில் காற்றுக்கென்ன வேலை, எனக்குள் உன்னை வை. அச்சம் வெளிச்சம் கேட்கிறது, வேண்டாம், உனக்குள் என்னை புதை. சஞ்சலம் என்னை தேடிக்கொண்டிருக்கிறது, சஞ்சலம் என்னை தேடிக்கொண்டிருக்கிறது. உன் விழிகளுக்குள் என்னை அடைத்து விடு. என் நிம்மதியை தொலைய விடாதே, என்னை நன்றாக போர்த்திக்கொள். அடியே செல்லம்மா, நீ என் ஆரோக்கியத்தின் குறியீடு, என் மெய்ரசிக்கும் ஆடை. வா, என்னை கொஞ்சம் சாகடித்து புதியதாக பிறக்கவை. வா, என்னை கொஞ்சம் சாகடித்து புதியதாக பிறக்கவை. நீ என் சுகம் காக்கும் இறை கொடையல்லவா. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.